அன்பிற்குரிய சிம்மம் ராசி நண்பர்களே, சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் எனது கனிவான வணக்கங்கள். இந்த பதிவில் முப்பது வருடங்களுக்கு பிறகு சனி பகவான் தரும் விபரீத ராஜயோகம் சிம்ம ராசிக்கு என்ன மாதிரியான சுப பலன்களை தரும் அப்படிங்கிறத பற்றி ஒரு தெளிவான விளக்கத்தோட பொதுவான பலனாக இந்த பதிவில் நம்ம பார்க்கலாம். சிம்ம ராசிக்கு ஆறாம் அதிபதி அண்டு ஏழாம் அதிபதி. ஆறாம் இடம் அப்படிங்கிறது ஒரு மனிதனுடைய கடுமையான உழைப்பை பற்றி சொல்லக்கூடிய இடம். ஏழாம் இடம் அப்படிங்கிறது இந்த சிம்ம ராசிக்கு வாழ்க்கையில் தொடர்புகளை ஏற்படுத்தி கூடிய கொடுக்கக்கூடிய இடம், அதாவது களத்திரஸ்தானம். இந்த ஆறுக்கும் ஏழுக்கும் பொறுப்பேற்று வரக்கூடிய சனி பகவான் தற்போது திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி எட்டாம் இடத்துல பயிற்சியாகி அமர்ந்து இப்பொழுது வக்ரகதி பயணத்தில் இருக்கின்றார். சனி பகவான் வக்ரகதி காலத்தில் ஒரு விபரீத ராஜயோகத்தை ஏற்படுத்துவார் அப்படிங்கிறது சிம்ம ராசிக்கு சொல்லப்பட்ட விஷயம். சனி பகவான் ஒரு ராசியில் ரெண்டரை வருஷம் இருப்பார். அவர் பன்னிரெண்டு ராசிகளையும் கடந்து வருவதற்கு முப்பது வருஷம் ஆகின்றது. அப்போ இந்த முப்பது வருஷத்துக்கு ஒரு தடவை அவர் எட்டாம் இடத்தில் வருவார் சிம்ம ராசிக்கு. இந்த எட்டாம் இடம் அப்படிங்கிறது ஆயுள் ஸ்தானம், ஒரு கௌரவம், அந்தஸ்து, புகழ், மரியாதையை பற்றி சொல்லக்கூடிய இடம். அதே மாதிரி வாழ்க்கையில் துரதிருஷ்டத்தையும் அதிர்ஷ்டத்தையும் சொல்லக்கூடிய இடம் இந்த எட்டாம் இடம்தான். அந்த இடத்தில் சனி பகவான் நீதிமான் கர்மகாரகன் வந்து அமர்வது அப்படிங்கிறது நல்ல விஷயமா அப்படின்னு கேட்டால் நல்ல விஷயம்தான். மனிதன் எந்த ஒரு சூழ்நிலையிலையும் தனது மனச்சாட்சிக்கு விரோதமாக பயணிக்கக்கூடாது. அப்படி இருந்தால் இந்த கர்மகாரகன் உனக்கான லாப நஷ்ட கணக்கை இந்த எட்டாம் இடத்திலே எழுதி வச்சிருவார். எப்படி ஐயா? ஒரு விபத்து கண்டங்களை சொல்லக்கூடிய இடமும் இந்த எட்டாம் இடம்தான். அதான் துரதிருஷ்டம் அப்படிங்கிறது. அப்போ இந்த இடத்துல சனி பகவான் வந்து இருந்தால், அதான் நான் சொல்லிட்டோமே, தவறான பயணம் அப்படிங்கிறது கூடாது அப்படின்னு சொல்லி. ஒரு வாகனத்தில் பயணித்து கொண்டிருக்கின்றோம், நாமும் கவனமாக இருக்க வேண்டும், ஆப்போசிட்டில் வர்றவங்களும் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறது தான். இதை பேசிக்காக வைத்து கொண்டு நம்மளுடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு விஷயத்திலையுமே இந்த சனி எட்டில் இருக்கின்ற பொழுது ஒவ்வொரு விஷயத்திலுமே கவனமாகவே பயணிக்க வேண்டும் அப்படிங்கிறது தான். அப்போ சனி எட்டுக்கு வந்துட்டார், வாழ்க்கையில் கவனம் மிக மிக அவசியம் தேவை.
அனைத்து விஷயங்களிலும், எந்த ஒரு விஷயத்தையுமே குறிப்பிட்டு சொல்வதற்கில்லை, எல்லா விஷயங்களிலுமே இந்த சனி எட்டாம் இடத்தில் இருக்கின்ற பொழுது கவனத்துடன் பயணிக்க வேண்டும் அப்படிங்கிறது தான். நீ சரியான வழியில் நியாயமான வழியில் நீ பயணிச்சிட்ட அப்படின்னு சொன்னால் சனி பகவான் எப்பொழுதுமே உனக்கு பக்கபலமாக இருப்பார். தவறான வழியில் பயணித்தாலும் பக்கபலமாக இருப்பார். ஆனால் தவறு என்று சொல்லி உடனே தண்டனையும் கொடுப்பார். அஷ்டம சனி காலத்தில் தான் நான் நிறைய நஷ்டப்பட்டேன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்? இப்போதான் அவங்களுக்கு ஆசைகள் அதிகமாகும். அதை செய்யணும், இதை செய்யணும், அப்படி பண்ணணும், இப்படி பண்ணணும், பணத்தை ரெட்டி பார்க்கணும், என்ன வழியை கண்டுபிடிக்கிறது, ஏது வழியை கண்டுபிடிக்கிறது, எப்படி பணம் பணம் அதிகமாக சம்பாதிக்கலாம், யாரை கவுக்கணும், யாரை ஏமாற்றணும், இப்படியான விஷயங்களெல்லாம் மனசில் தோணும் சில பேருக்கு. குறுக்கு வழியில் பணம் சம்பாதிக்கிறது, குறுக்கு வழியில் வாழ்க்கையில் முன்னேறுறது, இதெல்லாம் ஆகுமா சனி பகவான்கிட்ட? ஆகாது. அதனால தான் சனி எட்டில் வரும்போது கரெக்டாக இருன்னு சொல்ல வர்றார். ஒரு முதலீடுகளை பண்ணுற இந்த காலகட்டத்தில் முதலீடு பண்ணால் ஜெயிக்க முடியுமா அப்படிங்கிறத பார்த்து செய். ஏன்னா இன்னைக்கு ஒரு பொருள் மார்க்கெட்டில் நல்ல விலை போயிட்டுருக்கு அப்படின்னு சொன்னால் எல்லா பேருமே அதே பொருளை வாங்கி விற்க ஆரம்பிப்பாங்க. உடனே என்ன ஆயிரும்? பத்து பேர் பண்ணிக்கூடிய பண்ணிகிட்டு இருக்கக்கூடிய ஒரு வியாபாரம் நூறு பேர் பண்ணாங்கன்னா அது அதிகமாக போக போக வாங்கிறதுக்கு ஆள்லாம் போயிடும், டவுன் ஆயிரும். இதனால தான் இந்த எட்டாம் இடம் அப்படிங்கிறது அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையை கொடுத்து நம்மளை ஏமாற்றும். இந்த விஷயங்களெல்லாம் கவனமாக இருக்கணும். அவங்க செய்கிறாங்களே இவங்க செய்கிறாங்கிறதுக்கு நாமளும் செய்யக்கூடாது. நாம் என்ன செய்து கொண்டிருக்கிறோம் அதை சரியான முறையில் செய்தால் போதுமான விஷயம். ஆக என்ன தொழில் செய்தாலும் அந்த தொழிலில் பரவாயில்ல, இந்த ஒரு ரெண்டரை வருஷத்துக்கு கொஞ்சம் பார்த்து இப்படி தான் இருக்கும், இந்த மந்த நிலையை நாம் சமாளித்து தான் போகணும் அப்படின்னு சொல்லி போயிட்டே இருந்தோம்னா அடுத்து அவர் பாகிஸ்தானத்துக்கு போகிற போது நம்மளை என்ன பண்ணுவார்? வாழ வச்சிருவார், அவ்வளோதான். அப்போது பொறுமையை சோதிப்பார். நமக்கான பொறுமைகளை கட்டாயம் சோதிப்பார். நீ பொறுமையாக இருந்துட்ட அப்படி சொன்னால் அந்த பொறுமை அப்படிங்கிறது உனக்கு ஒரு மிகப்பெரிய வெற்றியை தேடி கொடுக்கும். பொறுமையாக இருந்தால் ஒரு காரியத்தை சாதிச்சிடலாம். பொறுமையாக இருந்தால் ஒரு காரியத்தை சாதிக்கலாம். பொறுமையாக இல்லாத பட்சத்தில் எதையுமே சாதிக்க முடியாது. ஒரு ரெண்டு மணி நேர தரிசனம் நின்று தான் அந்த தரிசனத்தை நம்ம பார்க்கணும்னு சொன்னால் கண்டிப்பாக அந்த ரெண்டு மணி நேரம் நின்று தான் ஆகணும். கரெக்டாக அந்த டயத்தில் கரெக்டாக பக்கத்தில் போயிட்டு கூட அவர் மனசில் ஒரு அலுப்பு வந்துடும், ஒரு சலிப்பு வந்துடும். உடனே போ அந்த இடத்த விட்டு போயிடுவார். அந்த அனுகிரகம் எப்படி கிடைக்கும்?
பக்கத்தில் போயிட்டு இருக்கும்போது மனசில் வெறுப்பை ஏற்படுத்தி நீ பாட்டுக்கு வெளியில் போயிட்டு இன்ன வரைக்கும் நின்று ஒரு புண்ணியமே இல்லையா போவேன்னு சொல்லிட்டுனா பக்கத்தில் போகிறவன் நீ போயிட்டீங்கன்னா தவறு யார் மேலே? அதான் கொஞ்சம் பொறுமையாக இருக்கணும். அப்புறம் பொறுமை அப்படிங்கிறத நிதானமாக கடைப்பிடிக்கணும், அவசியம் தேவை அப்படிங்கிறத எட்டாம் இடம். அப்பேற்பட்ட எட்டாம் இடம் அப்படிங்கிறது நமக்கு ஆயுள் ஸ்தானத்தையும் கொடுக்கும் அப்படிங்கிறது, ஆயுள் பலத்தை கொடுக்கும் அப்படிங்கிறது. அதனால் இந்த இடத்தில் ஆறாம் அதிபதி ஏழாம் அதிபதி என்று சொல்லக்கூடிய சனி பகவான் குருவனுடைய வீட்டில் இருக்கின்றார். குருவனுடைய வீடு சுபத்துவமான வீடு, நல்ல பல நன்மையான விஷயங்களை செய்து கொடுக்கக்கூடிய அமைப்பு. என்ன செய்வார்? ஏற்கனவே ஒரு வேலையில் நீங்கள் வேண்டா வெறுப்பாக இருந்து செயல்பட்டுட்டு இருந்தீங்கன்னா, என்னடா வேலை இது, இந்த வேலையை கொஞ்சம் மாற்றிடலாம், வேறு வேலைக்கு போகலாம் அப்படின்னு சொல்லி நினச்சிங்கன்னா கட்டாயம் பொறுமையாக நிதானமாக முடிவெடுத்து நீங்கள் வேலையை மாற்றிக்கலாம். ஆக இங்கே சம்பளம் இருபதாயிரம், போகிற இடத்துல இருபத்தையாயிரம். அங்கே இருக்கிற ப்ரெஷர் என்ன, அங்கே இருக்கிற சுச்சுவேஷன் என்ன தெரிஞ்சுக்கிட்டு போங்க. அங்கே ஏற்கனவே வேலையில் இருக்கவங்களை வந்து நீங்கள் கொஞ்சம் லைட்டாக விசாரிச்சுக்கலாம், இதுக்கு போகலாமா வேணாமா, இங்கே எப்படி இருக்குது சுச்சுவேஷன் அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். அந்த மாதிரி ஒவ்வொரு விஷயத்தையும் தெரிஞ்சுக்கிட்டு போகிறது கண்டிப்பாக. அப்போ இந்த இடத்துல பொறுமையாக நிதானமாக ஒரு வேலையை விட்டு மாறுங்க, அந்த வேலை சிறப்பாக இருக்கும்னு அர்த்தம். அப்படி போயிட்டோம் அப்படின்னு சொன்னால் அந்த பற்றாக்குறையான சம்பளத்தில் நம்ம மீண்டும் வெளியில் வந்து அதிகமான சம்பளத்துக்கு போயிடுவோம். அது வருமானம் ரெட்டிப்பாகும். ஒரு உயர்வான பதவியில் பதவியில் போய் உட்கார்றதுக்கான வாய்ப்புகள் இந்த இடத்துல தேடி வரும். கண்டிப்பாக உங்களை கௌரவப்படுத்தக்கூடிய அமைப்பில் ஒரு வாய்ப்புகள் அப்படிங்கிறது தேடி வரும். நல்ல வேலையில் போய் உட்காரக்கூடிய அமைப்பு, நல்ல பொறுப்பில் இருக்கக்கூடிய அமைப்பு. இந்த நேரத்தில் தான் பொறுமையாக பொறுப்பாக செயல்படுவீங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு பொறுப்புள்ள அதிகாரி நமக்கு தேவை அப்படின்னு செலக்ட் பண்ணக்கூடிய அமைப்பு இந்த காலகட்டத்தில் நடக்கும். தொழிலில் இதுவரைக்கும் இருந்த கஷ்ட நஷ்டங்கள் கொஞ்சம் மாறக்கூடிய அமைப்பில் இருக்கும். ஆனாலும் அந்த கஷ்ட நஷ்டங்களை மாற்றக்கூடிய அமைப்பு நம்மளுடைய மனம் சிந்தனை தான் அதை முடிவு பண்ணும். அதனால் என்ன பண்ணுனா நஷ்டத்தை தவிர்க்கலாம், என்ன செஞ்சால் நஷ்டத்தில் மாட்டிக்கிறோம் அப்படிங்கிறத பார்த்து எடுத்து செய்யணும், கவனத்துடன் செய்யணும் அப்படிங்கிறது கண்டிப்பாக. இந்த காலகட்டத்தில் தொழிலில் வந்து உங்களுக்கு ஏற்கனவே பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருக்கவங்களுக்கு நல்ல ஆர்டர் கிடைக்கும், நல்ல ஆர்டர் கிடைக்கும். அந்த ஆர்டர் ஒன்றுக்கு மேலே ஒன்றுக்கு மேலே ஒன்றுக்கு மேலே வந்துக்கிட்டே இருக்கும்போது அபிவிருத்தி தானேயா, வருமானம் ரெட்டிப்பு தானே, அந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் நடக்கும். வருமானத்தில் இது வரைக்கும் இருந்து வந்த தடைகள் அப்படிங்கிறது விலகக்கூடிய அமைப்பில் இருக்கும். இந்த காலகட்டத்தில் லோன் வாங்குறதுக்காக முயற்சி பண்ணிகிட்டு இருக்கிறேன், ஒரு சப்போர்ட்டிங் அப்படிங்கிறது கண்டிப்பாக அதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ஒரு குறைந்த வட்டிக்கான கடனை வாங்கி ஒரு மிகப்பெரிய கடனை அடைப்பதற்கான வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் கிடைக்கும், நிச்சயமாக வாங்குவீங்க. அதே மாதிரி இஎம்ஐ கட்டக்கூடிய அமைப்பு அப்படிங்கிற இருக்கக்கூடிய நிறைய பேர்களுக்கு வந்து இஎம்ஐ வந்து பிரச்சனை இல்லாமல் கட்டக்கூடிய அமைப்பில் வருமானம் வந்துக்கிட்டே இருக்கும், அதில் சிறப்பாக இருப்பீங்க. பணம் கொடுக்கல் வாங்கல்கள் நல்ல முறையில் சுமூகமாக போய்கிட்டே இருக்கும், கரெக்டாக போயிட்டு இருக்கும்.
அதனால் பணப்பிரச்சனை கட்டாயம் தீரக்கூடிய அமைப்பு. குடும்பத்தில் உள்ளவங்க வந்து எப்போவுமே வாக்கு விஷயங்களில் கொஞ்சம் பார்த்து பேசணும். ஒருத்தருக்கு ஒருத்தர், ஒருத்தர் சொன்னால் ஒருத்தர் பொறுமையாக நிதானமாக கேட்டு போகணும் அப்படிங்கிறதான். பெரியவங்க சொன்னால் சின்னவங்க கேட்டுக்கணும், சின்னவங்க நல்ல விஷயங்கள் சொன்னாலும் பெரியவங்க கேட்டு போகக்கூடிய அமைப்பு. இப்படியாக பார்த்து இருந்துட்டோம்னா குடும்பத்தில் பிரச்சனை இல்லைன்னு அர்த்தம். ஏன்னா அந்த சனி பகவான் பார்க்கக்கூடிய ஏழாம் பார்வை உங்களுடைய வாக்குஸ்தானத்தை தான் பார்ப்பார். வாக்கு உண்மையில் நேர்மையாரு, கரெக்டாரு அப்படின்ற அமைப்பை நமக்கு கொடுப்பார். கல்வியில் இருக்கக்கூடிய மாணவ செல்வங்கள் ரொம்ப கவனத்துடன் படிக்க வேண்டும் அப்படிங்கிறது தான். ரொம்ப உன்னிப்பாக கவனித்து ஒவ்வொரு விஷயத்தையும் பார்த்து செய்யணும் அப்படிங்கிறது. ஆழ்ந்த சிந்தனையோடு உட்கார்ந்து படிங்க, மிகப்பெரிய வெற்றி அப்படிங்கிறது கிடைக்கும் அப்படிங்கிற அமைப்பு. அதுக்கப்புறம் பிள்ளைகளால் பெருமை அடையக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது நிச்சயமாக உண்டு. பிள்ளைகளுக்கு அதிகமான செலவுகள் செய்வோம். அந்த பிள்ளைகள் நமக்கு சந்தோஷமான விஷயங்கள் செய்து கொடுப்பார்கள் அப்படின்னா சொன்ன சொல்ல கேட்டு கரெக்டாக அப்பா அம்மா வச்சு கரெக்டாக பயணிப்பாங்க. இந்த காலகட்டத்தில் புத்திர பேர் சிறப்பாக இருக்கும். நீண்ட காலங்களாக திருமணமாகி ஒரு குழந்தை பேர் இல்லாமல் இருக்கிறேன், இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக அதற்கான வாய்ப்பு உண்டு. ஏனென்றால் இந்த சனி பகவான் பார்க்கக்கூடிய பத்தாம் பார்வை உங்கள் ராசிக்கு அஞ்சாம் இடத்தான் பார்க்கிறார். குருவும் அஞ்சாம் இடத்தை தான் பார்க்கிறார். அவரை விட்டு அவரே பார்க்கிறார். அந்த அஞ்சாம் இடம் சூப்பராக இருக்கும். பூர்வீக சொத்துக்கள் மூலயமாக ஒரு நல்லது ஒரு ஆதாயம், குலதெய்வத்தினுடைய அனுகிரகம் அருமையாக இருக்கும். செயல்பாடுகள் சிந்தனைகள் அருமையாக இருக்கும். நல்லா சிந்திச்சு செயல்படக்கூடிய அமைப்பு. மனசுக்கு சந்தோஷமான விஷயங்கள் எல்லாம் உங்கள் வாழ்க்கையில் இப்போ நடக்கும். எதிர்பார்த்திருக்கவே மாட்டீங்க இந்த இடத்துல வந்து பணம் வரும் வரும்னு சொல்லி, ஆனால் கட்டாயம் வந்துடும். அதுதான் ஒரு திக்குமுக்காரக்கூடிய எப்படி இன்ப அதிர்ச்சி கொடுக்கக்கூடிய அமைப்பு. யார் மூலியமாவது ஒரு சப்போர்ட்டிங் அப்படிங்கிறது கிடைக்கும் நிச்சயமாக. யாரோ ஒருத்தர் ஒரு பழகுனவர், அப்போ உங்கள் பிரச்சனையை சொல்கிறேங்க, வாங்க பார்த்துக்கலாம்ன்றவார். அப்போயே உங்களுக்கு மனசு சந்தோஷமாயிரும். அதே மாதிரி குடும்பத்தில் அதே மாதிரி தான் ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒரு சப்போர்ட்டிங்கோடு போகக்கூடிய அமைப்பு. ஒரு கணவன் மனைவிக்குள்ளே இருந்த கருத்து வேறுபாடுகள் அப்படிங்கிறதெல்லாம் மாறக்கூடிய அமைப்பு. கொஞ்சம் ஒற்றுமையாக இருப்பாங்க. இந்த புதுசாக கல்யாணம் முடித்தவங்கெல்லாம் இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் தனி குடித்தனம் போய் கொஞ்சம் இருக்கலாம். ஏன்னா இப்போ என்ன நடக்கும் அப்படின்னு கேட்டால், இந்த அஷ்டமஸ்தானத்தில் சனி பகவான் வந்து அந்த வாக்குஸ்தானத்தை பார்க்குறோம். அந்த குடும்பம் அப்படிங்கிறது எல்லாரும் கொஞ்சம் ஒருத்தருக்கு ஒருத்தர் அட்ஜஸ்ட் பண்ணி போயிட்டோம்னா பிரச்சனை இல்லை. அட்ஜஸ்ட் பண்ணி போகாத பட்சத்தில் யாராவது ஒரு ஆள் விட்டு கொடுத்து போகணும் இல்லையா, அதுக்கு தான் கொஞ்சம் அப்படி மாற்றி இருந்துக்கிட்டோம்னா நல்லாயிருக்கும். அதுக்காக குடும்பத்தை விட்டு பிரிஞ்சு போயிடணும்னு நான் சொல்ல வேறு கிடையாது. இந்த கணவன் மனைவி ஒரு சிறிய குழந்தைகளை வைத்து கொண்டு இருப்பவர்கள் பெரியவங்ககிட்ட வந்து கொஞ்சம் அப்படியே தள்ளி இருந்துட்டோம்னா ஒரு பாச உணர்வுகள் அதிகமாகும்.
நிச்சயமாக விலகி இருந்தால் நன்மை ஏற்படும்னு அர்த்தம். அதை தாராளமாக செய்யலாம். ஒரு வேலைக்காக வெளியூரில் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிறோம், பத்து நாள் பாஞ்சு நாளுக்கு ஒரு தடவை தான் மனைவி மக்களை போய் பார்த்துட்டு வரோம். வீட்டில் அப்பா அம்மா மாமியார் மாமனார்கிட்ட தான் இருக்கிறாங்க அப்படின்னா, நீங்கள் அந்த அலைச்சலை போயிட்டு உட்காந்து வீட்டில் வந்து ஏதாவது ஒரு சின்ன பிரச்சனைன்னா இப்போ என்ன பண்ணுவாங்கன்னா, நீங்கள் வந்தவுடனே ஏதாவது ஒரு இல்லாத பிள்ளாத சொல்லுவாங்க, எடுப்பாங்க, உங்களுக்கு மனசு சங்கடமாகும். அதனால தான் கூடையே கூட்டிகிட்டு போய் வச்சுக்கிறது இந்த காலகட்டத்தில் நல்லதுன்னு நான் சொல்ல வரேன். அது தாராளமாக செய்யலாம். அதுக்கப்புறம் இது வரைக்கும் நண்பர்களுக்குள்ளே இருந்த சின்ன சின்ன மனசு ஸ்தாபங்கள் அப்படிங்கிறது தான் விலகும். ஒரு நண்பனை தேவையில்லாமல் பேசிட்டு இடத்த எவ்வளோ உதவி பண்ணார், கொஞ்சம் யோசிக்காமல் அவரை கொஞ்சம் தப்பாக திட்டிட்டேன், சாரி அப்படின்னு சொல்லிட்டு மன்னிப்பு கேட்டு ஒரு நட்போடு இணைஞ்சுக்கிறது இந்த காலகட்டத்தில் கட்டாயம் நடக்கக்கூடிய அமைப்பு. சரிங்களா? அதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து உங்களுடைய முயற்சி, தன்னம்பிக்கை ஒரு காலம் வீண் போகாது. நிச்சயமாக எடுக்கிற முயற்சியில் ஒவ்வொரு விஷயத்தில் நீங்கள் வெற்றி பெறக்கூடிய அமைப்பு அப்படிங்கிற நிச்சயமாக இருக்கும். இந்த மீடியாக்கள் துறையில் இருக்கக்கூடியவங்க, பத்திரப்பதிவு எழுத்துத்துறையில் இருக்கிறவங்க, இந்த டைப்பிஸ்ட் வேலை பார்க்குறவங்க, ஒரு சிறுதூர பயணம் பண்ணி வியாபாரம் செய்யக்கூடிய மிகப்பெரிய நண்பர்களுக்கெல்லாம் மிகப்பெரிய வெற்றி அப்படிங்கிறது பொருளாதார சிறப்பாக இருக்கும். அவங்களாம் அதை வந்து லாபத்தை பார்க்கக்கூடிய அமைப்பில் இருப்பீங்க. அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் குருவனுடைய பார்வையும் உங்களுக்கு ஏழாம் இடத்துல இருக்கிறனால ஏழு ராகு இருக்கிறாரு, ஏதாவது பிரச்சனை பண்ணிடுவாரா அப்படி அப்படி அதெல்லாம் ஒன்றும் வராது. குருவனுடைய பார்வை உண்டு. குரு பார்த்தால் கோடி நன்மை. உங்களுக்கு சிறப்பு. அஞ்சாம் அதிபதி பதினொன்றில் லாபம், அவரே எட்டாம் அதிபதி தான். லாபம் வரும், ஆனால் அதிகமான முதலீடு பண்ணவனா இருக்கிறத வச்சு அப்படியே ஒப்பேத்திட்டு போயிடணும் அப்படிங்கிறதான். புரியுதுங்களா? இந்த மாதிரியான பல நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய அமைப்பில் இருக்குது. அதே மாதிரி எதிர்பாராத அதிர்ஷ்ட வாய்ப்புகள் அப்படிங்கிறது நிச்சயமாக உங்களுக்கு கிடைச்சே தீரும். ஏனால் அஞ்சாம் இடம் வலுப்பெறுகின்றது. அஞ்சு தான் ஒரு மனிதனுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான இடம். வாழ்க்கையில் அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது வேணும். அந்த அதிர்ஷ்டம் இல்லாத மனிதனுக்கு அவர் தான் மனசு ரொம்ப கஷ்டப்பட்டுகிட்டே இருப்பார். ஆயிரத்தெட்டு விஷயங்களை தோல்வி அடைஞ்சிட்டு நானெல்லாம் ஒரு ராசி இல்லாத ராசாவாக போயிட்டேனே அப்படின்னு சொல்லுவார். பார்த்தீங்களா? அவருக்கும் பன்னிரெண்டு வருஷங்களுக்கு அப்புறம் குரு பகவான் லாபஸ்தானத்தில் வந்து அவர் பார்க்கக்கூடிய அஞ்சாம் பார்வை, ஏழாம் பார்வை அப்படிங்கிற அஞ்சாம் இடத்தை பார்க்குறாரு. அப்போ இந்த இடத்துல அந்த அஞ்சாம் இடம் வலுப்பெறுது. ஆக ஒரு நல்ல விஷயங்களை அனுபவிப்பதற்கு கூட, ஒரு திடீர் பணவரவை பெறுவதற்கு கூட இத்தனை வருஷம் காத்து கட வேண்டியதாக இருக்குது. பதினோரு வருஷம் ஆகிப்போச்சு, இப்போ தான் கொஞ்சம் நல்லா இருப்பா அப்படிங்கிற அமைப்பு. அதனால் நிச்சயமாக சிம்மராசி நண்பர்களுக்கு எதிர்பாராத தன செல்வங்கள் லாபங்கள் அப்படிங்கிற நிச்சயமாக கிடைக்கும். சில விஷயங்கள் பொறுமை நிதானம் அவசியமாக இருந்து க அவசியம் கடைப்பிடிக்க வேண்டும் அப்படிங்கிறது தான்.
இப்படியெல்லாம் ஒரு நல்ல விஷயங்களை சனி பகவான் இப்போ கொடுப்பார். அங்கே இந்த நல்ல விஷயங்களை மனசு சந்தோஷமாக அனுபவிக்கிறதுக்கு கூட ஒரு இருபத்தேழு வருஷம் கஷ்டப்பட்டேன், இப்போ தான் கொஞ்சம் நல்லா இருக்க போகிறேன் அப்படின்னு சொல்கிற மாதிரி நிச்சயமாக. அப்போ சிம்மராசி நண்பர்களுக்கு அனைத்து விஷயங்களிலுமே கவனத்துடன் செயல்பட்டு விட்டால் நீங்கள் ஒரு விபரீத ராஜயோகத்தை பெறுவீர்கள். கவனக்குறைவு அப்படிங்கிறது அவசியம் தேவையில்லை. அதனால் இந்த பதிவு உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஒவ்வொரு விஷயத்திலுமே பார்த்து பார்த்து பயணிக்கக்கூடிய அமைப்பு இந்த காலகட்டத்தில். அதனால தான் சனி பகவான் நீ கவனத்தோடு சென்று உன்னை நான் கைப்பிடிச்சு கரெக்டாக பார்த்துக்கிறேன்ற மாதிரி நீதிமான் கர்மகாரகன் நமக்கு பக்கத்துணையாக இருப்பார். நிச்சயமாக சிம்மராசி நண்பர்களுக்கு ஒரு மிகப்பெரிய வெற்றியான காலம் என்று கூறி மீண்டும் ஒரு நல்ல பதிவில் நான் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.